வணக்கம் நியூ மன்னார் செய்திகள். ரணிலை ஆதரித்து மன்னார் பஜார் பகுதியில் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட இராஜாங்க அமைச்சர் காதர் மஸ்தான். நாடு மேலும் அபிவிருத்தி அடைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களை அனைவரும் ஆதரிக்க வேண்டும். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வன்னி தேர்தல் தொகுதியில் அதிகூடிய வாக்குகளை பெற்றுக் கொள்வார். அதேபோன்று தேசிய ரீதியில் அதிகூடிய வாக்குகளை பெற்று ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெறுவார் என கிராமிய பொருளாதார இராஜாங்க அமைச்சர் காதர் மஸ்தான் தெரிவித்தார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஆதரித்து இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை மதியம் மன்னார் பஜார் பகுதியில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட நிலையில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு ஆதரவு கோரி இன்றைக்கு மன்னார் நகர பகுதிகளில் தேர்தல் பிரச்சாரங்களில் நான் ஈடுபடுகின்றேன். அப்போ போகையில் உண்மையிலேயே கடைகளில் நான் ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னுக்கும் வந்தேன். மன்னார் நகரத்தை பொறுத்தளவுக்கு வியாபாரிகளும் சரி, மற்றது முக்கியஸ்தர்களும் சரி, அதே போல் கல்வியாளர்களும் மிக தெளிவாக இருக்கின்றார்கள். எமது இன்றைய நிலை நாங்கள் தொடர நடந்து இன்னும் நாடு முன்னேறி மக்களுடைய பொருளாதாரம் மேம்படுறதுனால் இந்த ஜனாதிபதி தான் மீண்டும் வர வேண்டும் என்பதில் அவங்க உறுதியாக இருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் சில இடத்துல போய் நாங்கள் வாக்கு கோர முதலே நாங்கள் ஜனாதிபதிக்கு எங்களோட போஸ்டல் வாக்கில் போட்டு விட்டோம். சில இடத்துல சொல்கிறாங்க கேஸ் சிலிண்டர் சின்னம் அவர்கிட்ட நாங்கள் அவருக்கு தான் போடுவோம். அடிப்படையில் மிகவும் நல்ல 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 கருத்துக்களையும் நல்ல நிறைகளை ஆதரித்து அனுப்புகிற முறைகளை பார்க்கையில் நினைக்கிறேன் எமது ஜனாதிபதி மன்னார் மாவட்டம் சரி, வன்னி மா அதாவது வன்னி தேர்தல் மாவட்டத்திலே அதிக கூடுதலான வாக்குகளை பெறுவார். அதே போல் தேசிய ரீதியிலையும் அதிக கூடிய வாக்குகளை பெற்று மீண்டும் ரெண்டாயிரத்தி அதாவது இப்போ நடக்கின்ற இருபத்தி ஓராம் தேதி நடக்கின்ற தேர்தலில் கூடுதலான வாக்கு பெற்று இருபத்தி ரெண்டாம் தேதி தேர்தல் அறிவிப்புல வந்து இன்ஷா அல்லாஹ் கூடுதலான வாக்குகளை மீண்டும் ஜனாதிபதியாக தெரிவு செய்வார் என்பது மக்களுடைய ஆதரவுகளிலிருந்து எங்களுக்கு தெரியக்கூடியதாக இருக்கின்றது. நான் இந்த இடத்துல அதாவது எங்களோட இந்த ஊடகவியலாளர்களோட இந்த சந்திப்பில் நான் கேட்குறது வந்து எமது மக்களுக்கு மிகவும் அதாவது நாடு வளம் பெற, நாடு வளம் பெற்றால் மக்களும் வளம் பெறுவார்கள். அந்த அடிப்படையில் நீங்கள் எமது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய சின்னமான கேஸ் சிலிண்டர் சின்னத்துக்கு அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி மீண்டும் கேட்டுக்கொள்கிறேன்.